நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது my cyber crime insurance. இந்த இன்சூரன்ஸ் எதுலேருந்து நம்மளை வந்து பாதுகாக்குது அப்படின்னா, இன்றைய தேதியில் இன்றைய காலகட்டத்தில் நம்ம எல்லாருமே ஆன்லைனில் தான் வந்து எல்லா பொருட்களையுமே பர்ச்சேஸ் பண்ணுறோம். ஏன் ஈவன் சாப்பாடு கூட நம்ம வந்து ஆன்லைனில் தான் நம்ம வந்து பண்ணுறோம். அந்த மாதிரி ஆன்லைனில் நம்ம பண்ணும்போது நமக்கு நம்ம ஆர்டர் பண்ண பொருள் ஒன்று, நமக்கு வரக்கூடிய பொருள் இன்னொன்று. இன்னொன்று நம்ம ஆர்டர் வேறு ஒரு பொருள், அதாவது குறைஞ்ச விலைக்கு நம்ம போட்டிருப்போம், அதிக விலை வந்து கேட்பாங்க. இல்லை அதிக விலைக்கு நம்ம போட்டிருப்போம், குறைஞ்ச விலையில் உள்ள அதே ஒரு ப்ராடக்டை வந்து நமக்கு வந்து டெலிவரி பண்ணுறாங்க. இன்னும் நம்மளுடைய அக்கௌண்ட்லேருந்து திடீர் திடீர் அப்படின்னு நம்ம பணம் வந்து டெபிட் ஆகுது. அதுக்கப்புறம் நாலாவதாக நம்ம வந்து நம்மளுடைய ஆதார் கார்டை நெட் பேங்கிங்லலாம் வந்து நம்மளுடைய ஓடிபி நெட் பேங்கிங்லாம் வந்து நம்மளுடைய ஆதார் கார்டை பயன்படுத்தி தவறாக அவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, நம்ம அக்கௌண்ட்டில் வந்து டெபிட் ஆகுது. நம்மளுடைய கிரெடிட் கார்டை தவறாக யூஸ் பண்ணி அவங்க உபயோகிக்கிறாங்க. இந்த மாதிரியான நிறைய ஒரு ஒரு இடர்பாடுகள் நமக்கு வந்து அப்பப்போ நம்ம எல்லாருமே சந்திச்சுட்டு வந்துட்ருக்கோம். இந்த மாதிரியான ஒரு இடர்பாடுகள்லேருந்து நமக்கு ஏற்படுற மன உளைச்சல் மன உளைச்சல் ஒன்றும் நம்ம பண்ண முடியாது. பொருளாதார ரீதியாக, அதாவது பண சம்மந்தப்பட்ட இழப்புகளை வந்து நம்ம ஓரளவு நம்ம வந்து ஒரு அந்த இழப்பீடுலேருந்து இந்த நம்மளை வந்து ஓரளவுக்கு நம்மளை வந்து காப்பாற்றிக்க முடியும். அந்த மாதிரி நம்மளை வந்து அந்த இடர்பாடுலேருந்து நம்மளை காப்பாற்றுறது தான் my cyber insurance. இதோடு இல்லாமல் இந்த டிஜிட்டல் கம்ப்யூட்டர்லலாம் இருக்கு இல்லையா, அதிலெல்லாம் வந்து நம்ம தவறாக நம்மளுடைய ஐடியை யூஸ் பண்ணி டேட்டாஸ் எல்லாம் திருடுறது, நம்மளுடைய டேட்டாஸை இது பண்ணி பயன்படுத்தி அவங்க வந்து அதை யூஸ் பண்ணிக்கிறது, இந்த மாதிரியான நிறைய டிஜிட்டல் க்ரைம்லாம் வந்து நடந்துகிட்ருக்கு. அந்த மாதிரியெல்லாம் அதுலேருந்து நம்ம வந்து பொருளாதார இழப்பில் நம்ம வந்து மீள வர்றதுக்காக தான் இந்த இன்சூரன்ஸ். எப்படி வந்து நம்ம life insurance, health insurance, travel insurance அப்படின்லாம் இருக்கோ, அந்த மாதிரி நம்ம இப்போ வந்து டிஜிட்டல் யூஸிங் வந்து நம்மள்கிட்ட வந்து ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இந்த மாதிரி டிஜிட்டல் க்ரைம் டிஜிட்டல் க்ரைம்லேருந்து நம்மளை காப்பாற்றுறது தான் my cyber crime insurance. இது வந்து ப்ரீமியம் வந்து ரொம்ப கம்மி தாங்க, வருஷத்துக்கே மிக குறைஞ்ச ஒரு ப்ரீமியம் தான். இந்த மாதிரியான நான் சொன்ன அனுபவங்கள் ஏதாவது உங்களுக்கு ஏற்பட்டிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து இன்னும் ரெண்டு நாளில் இதை விட டீட்டெயில்ஸாக உங்களுக்கு வந்து வீடியோ வந்து ப்ரிப்பேர் பண்ணி போட போகிறேன். அவசியம் நீங்கள் வந்து அந்த வீடியோவை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் பயன் பார்க்கணும், அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கணும். ஆவலோடு எதிர்பார்த்துட்ருங்க. I will upload the detailed video of cyber crime insurance shortly and will give notification. For that notification, you should subscribe my channel. Namaskar.